அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் VIDEOCON D2H பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ VIDEOCON D2Hல பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பரான ஒரு ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டான www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரும் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணாலும் புக் பண்ணிக்கலாம். அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் LINK இருக்குது. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் எங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு டேரெக்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த பாக்ஸோட அன்பாக்சிங்கை பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஃபீச்சர்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு கிடைக்குது. அதாவது 50,000 ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு டிவி எடுத்திங்கன்னா அங்கே என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ அதே பர்ஃபார்மன்ஸு அதே ஓஎஸில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸில் உங்களுக்கு டால்பி அட்மாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ டால்பி சவுண்டெல்லாம் கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதுக்கடுத்ததாக ப்ளூடூத் அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு இன்பில்ட்டாக ப்ளூடூத் இருக்குது. ஸோ அதனால் உங்களோட சவுண்டு பாரு, மொபைலு எல்லாத்தையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக இதில் ப்ளூடூத் ரிமோட் அவைலபிளாக இருக்கிறதுனால 3 ரூம் தள்ளி கூட நீங்கள் ரிமோட் வச்சு ஒர்க் பண்ணலாம். டிவிக்கு நேராக ரிமோட் வச்சு அழுத்தணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எங்கே வச்சு அழுத்தினாலுமே உங்களுக்கு ரிமோட் ஆன் the work ஆகும். அதுக்கடுத்ததாக நேவிகேஷன் கொடுத்துருக்காங்க. மேப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நேவிகேஷன் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கடுத்தது உங்களோட பென்ட்ரைவை போட்டு அன்லிமிட்டடாக எந்த நிகழ்ச்சியில் வேணாலும் நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷனுமே இந்த பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பென்ட்ரைவ் போட்டு அதில் இருக்கக்கூடிய மூவிஸு, சாங்ஸு, ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். அது எந்த ஃபார்மெட்டில் இருந்தாலும் சரி எல்லா ஃபார்மெட்டும் இதில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுக்கடுத்ததாக இதில் ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில ஹோம் தேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இது வழியாக நீங்கள் எடுக்கும்போது ஒரிஜினல் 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 டால்பி அட்மாஸ் சவுண்டை நீங்கள் எடுத்து கேட்டுக்கலாம். அதுக்கடுத்ததாக VIDEOCON மற்றும் DISH TV யில் 4K box எடுக்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸ் தான் நீங்கள் எடுக்க. ரிமோட்லேயே உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் ரிமோட்டில் பேசும்போது டிவியில் உங்களுக்கு ரிசல்ட் எல்லாம் ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் Sun NXT, Zee5, Disney plus Hotstar, Netflix இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஓடிடி ஆப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, எல்லா ஓடிடி ஆப்ஸுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு ஆஃபரில் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். வேணும்னா கேளுங்க, பண்ணிக்கலாம். யாருமே கன்ஃபியூஸ் ஆக வேணாம். வீடியோகானும் டிஷ் டிவியும் ஒரே பிராண்டு தான், வேறு வேறு கிடையாது. VIDEOCON மற்றும் டிஷ் டிவியோட இந்த ஆண்ட்ராய்டு செட்டப் பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 2300 ரூபாய். 2300 ரூபாய்க்கு உங்களுக்கு 3 மாத பேக்கோட நாங்கள் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஆஃபர் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது. வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் உள்ளே இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் கைடு கொடுத்துருக்காங்க. பெரிய புக்லெட்டாகவே கொடுத்துருக்காங்க. அதாவது சின்ன புக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த செட்டப் பாக்ஸை எப்படி வந்து நம்ம ரிமோட்டோட பேர் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ஆண்ட்ராய்டு வரும் அப்படின்ற முழு விதமான தகவல் இந்த ஒரு கைடில் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். முன்னாடியே உங்களுக்கு பிராண்ட் நியூ வீடியோகான் மற்றும் டிஷ் டிவியோட ஸ்ட்ரீம், அதாவது 4K Android setup box உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க வீடியோகான் மற்றும் டிஷ் டிவியோட 4K Android setup box. So இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. வீடியோகான் மற்றும் டிஷ் டிவியோட இந்த ப்ளூடூத் ரிமோட் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியோடையும் வரும். இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் வர HDMI கேபிளோட குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் HDMI cable அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக brand new Bluetooth remote. So இந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத்தில் அக்சஸ் ஆகும். அதாவது 3 ரூம் தள்ளி கூட இந்த ரிமோட் வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணலாம். டிவிக்கு நேராக அல்லது பாக்ஸுக்கு நேராக கரெக்டாக தூக்கி வச்சு அழுத்தணும்னு அவசியம் கிடையாது. எங்கே இருந்தாலும் இது ஒர்க் ஆகும். இதிலே பாருங்கள், டேரெக்டாக OTT buttons கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட டிவி ரிமோட் இதில் பேர் பண்ணிக்கலாம். இதில் 2 AAA battery போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக ஒரு பவர்ஃபுல்லான பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் யூஸ் பண்ணி தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். அப்போ தான் இந்த பாக்ஸ் ஆன் ஆகும். இதோட பின்னு பாருங்கள், அதாவது வீடியோகானோட ஸ்ட்ரீம் பாக்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு பின்னு வரும். அதாவது மற்ற DTHல யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அடாப்டரோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதுதாங்க பிராண்ட் நியூ DISH TV மற்றும் வீடியோகான் D2Hோட ஆண்ட்ராய்டு ஸ்ட்ரீம் செட்டப் பாக்ஸு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு USB board கொடுத்துருக்காங்க, அது மூடி இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிஷ் ஸ்மார்ட் MUS அப்படின்னு போட்டிருக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது. இன்னொரு சைட்லேயும் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. இந்த பாக்ஸில் பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேட்டைன் கொடுத்துருக்காங்க, அதாவது ஆண்டனாலேருந்து வரக்கூடிய ஒயர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு. அடுத்தது AV out கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா CRT மற்றும் கலன் டிவிக்கு போடக்கூடியது. அடுத்தது ஈத்தர்நெட் போட்டு கொடுத்துருக்காங்க இன்டர்நெட்டுக்காக. அடுத்தது HDMI board கொடுத்துருக்காங்க, HD சேனல்ஸை டிவியில் அவுட்புட் எடுத்து பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்ததாக மிக மிக முக்கியம் ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. சவுண்டு குவாலிட்டி டால்பி அட்மாஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். பின்னாடி ரெண்டாவது ஒரு USB board. அதுக்கு அடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. பின்னாடி உங்களுக்கு எக்கச்சக்கமான போர்ட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை எங்ககிட்ட நீங்கள் வாங்கும்போது 2300 ரூபாய் மட்டும்தான். 2300 ரூபாய்க்கு 3 மாதம் HD பேக்கேஜோடு நாங்கள் உங்களுக்கு இந்த பாக்ஸை கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இந்த பாக்ஸோட சேனல் லிஸ்ட்டை பார்க்கலாம்.
Sun TV HD, KTV HD, Sun Music HD, Nick HD plus, Zee Tamil HD, Euro Sports HD, Animal Planet HD, Discovery HD, CNBC Prime HD, TCL HD அப்படின்னு உங்களுக்கு இத்தனை வகையான HD channels வருது.
அடுத்ததாக தமிழ் என்டர்டைன்மெண்ட்டில் Colors Tamil, Star Vijay, Jaya TV, Kalaignar TV, Kalaignar Murasu TV, Mega 24, Mega TV, Discovery Tamil, Puthuyugam, Thanthi TV, Polimer TV, DD Tamil, Kalaignar Chithiram, Vasanth TV, Velicham TV. அடுத்ததாக தமிழ் மூவிஸில் Vijay Takkar, Sun Life, Vijay Super, Zee Thirai, Jaya movies. அடுத்ததாக தமிழ் காமெடியில் ஆதித்யா டிவி, கலைஞர் சிரிப்பொலி. தமிழ் மியூசிக்கில் ஜெயா மேக்ஸ், கலைஞர் Isaiaruvi, Mega Music, 7S music. Tamil நியூஸில் ஜெயா ப்ளஸ், கலைஞர் செய்திகள் TV, News 18 Tamil Nadu, Sun News, Puthiya Thalaimurai, Polimer News, Sathyam TV, News Tamil 24x7, Maalai Murasu செய்திகள். அடுத்ததாக தமிழ் ரீஜனல் சேனல்ஸ் நம்பிக்கை TV, Sai TV, Matha TV, Jothi TV, SVBC 2. அடுத்ததாக ஒரு சில இங்கிலீஷ் மியூசிக்கும் ஒரு சில இங்கிலீஷ் நியூஸும் வருது. அது தேவைன்னா பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. கிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Cartoon Network, Discovery Kids, Hungama TV, Nick Junior, Nickelodeon, Nick HD plus, Pogo, Sonic, Chutti TV இந்த மாதிரி பல வகையான கிட்ஸ் சேனல் வருது. குழந்தைங்க சேனலுக்கு பஞ்சமே இல்லை. அடுத்ததாக ஸ்போர்ட்ஸ் சேனலில் Star Sports Tamil 1, Star Sports 2, Star Sports 3, Star Sports First, Sports 18, Sports 18 2. அடுத்ததாக இங்கிலீஷ் என்டர்டைன்மெண்ட்டில் ஒரு சில சேனல்ஸ் வருது. வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ முக்கியமான தமிழ் சேனல்ஸை நான் உங்களுக்கு வீடியோவிலே சொல்லிட்டேன்.